பிஸ்மில்லா இது பிரான்மலை அப்துல்லா சாஹிப் ஒழிவில் அவங்க அடங்கியிருக்கக்கூடிய இடம் இதுக்கு பின்னாடி இந்த ஜூம் பண்ணி காட்டினேன் இதுக்கு பின்னாடி அப்துல்லா சாஹிப் அவங்க அடங்கியிருக்காங்க அவங்களுடைய சரத்திரம் பற்றி தெரிஞ்சவங்க தெரிஞ்சுங்க பாக்கி நம்ம கொஞ்சம் ஆனதை நம்ம சொல்லணு விளக்கம் சொல்லுண்டு தேவையில்லைன்னா ஆசைப்படவும் இல்லை எங்கள் சிறு வயசு பிள்ளைகளே இங்கே வந்து தனசை வந்து இங்கே மறைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சரத்திரம் அதே போல் இவங்க கூடிய இவங்க இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல இவ்வளோ பெரிய நீர்த்தடாகம் இருக்குது பாருங்கள் தடாகம் இந்த இடத்துல மலையில் இந்த மாதிரி நாங்கள் கீழே இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் மே மலை இருக்குன்னு நினைக்கிறேன் மேலே ஏறி வந்தோம் அந்த மலை மேலே ஏறி வரும்போது இந்த மாதிரி எங்கேயுமே தண்ணியை பார்க்கலை இவங்களுடைய இடத்துல இந்த மாதிரி இருக்குது இதுக்கு மேலே ஒரு கப்பை மாதிரி சின்ன கொண்டு சிஸ்தி மாதிரி இருக்குது அதில் ஒலிசேறத்துக்கு அந்த இடத்துல செய்கிறாங்க கை கை கால் கழுவுறதுக்கு வச்சு வச்சுருக்காங்க இந்த தண்ணி குடிநீர் அப்படிங்கிறாங்க அதே போல் கொஞ்சம் எந்திரம் வந்து ஏன்டாக்கா அந்த மலையிலேயே அப்படியே தொடரில் வரையின்னு வச்சுக்கங்களேன் வந்துகிட்டு இருக்கும்போது மலையிலே அதே இடத்துல சின்ன இடத்துல இந்த இடத்துல அது மாதிரி தண்ணி தேங்குது இது ஒலு செய்கிறதுக்கு வசதியான இடம் பத்துக்கு பத்துங்கிற மாதிரி வச்சிருக்காங்க நல்லா வசதியாக இருக்குது இது குடி தண்ணீர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க குடி தண்ணீர் இது ஒலி செய்கிற இடம் இல்லை ஒழுவும் செய்யலான்னு போட்டிருக்காங்க ஒழு செய்ய முடியும்னு போட்டிருக்காங்க ஒழு செய்யலாம் ஓகே ஹயர் இதில் என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னாக்கா இங்கே வந்து தொழு சொல்லிட்டு சொல்லிவிட்டு அவங்க போகிற இடத்துல அதே இடத்துல காட்டேன் திருப்பி காட்டும் உங்களுக்கு அந்த இடத்துல உள்ள நுழையும் போதே துளுவுறதுக்குன்னு சொல்லிட்டு ரோட்டை நோக்கி சைடு இது பின் சைடு மலையை நோக்கி வருது ரோட்டை நோக்கி சைடில் கிப்லா வருது அந்த கிப்லா நோக்கி துளுவுறாங்க மக்கள் தொழுகிறாங்க அந்த இடத்துல துளுவுறாங்க அந்த இடத்துல பாருங்கள் ஒரு மெம்பர் மாதிரி வச்சு ஜும்மாவும் இருக்குதுன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல இருக்குது அங்கே துளுவு இன்ஷால்லா இன்சாலாக எல்லாம் வறக்கட்சி ஆகிட்டும் வந்திருக்காங்க பெரிய மலை மேலே வந்தும் எல்லாம் நினச்சி செய்கிறாங்க அப்படிங்கும் போது எல்லா வரக்கட்சி சொல்லிட்டு அவங்களுக்காக துவா செய்கிறேன் அவங்கள வாழ்த்துறேன் மனமார வாழ்த்துறேன் இதில் ஒரு சட்டத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இது எப்படின்ட்டாக்கா இந்த இடத்துல வந்து ஒலி செய்யக்கூடியவங்க ஒலு அந்த வாலியை உள்ள விட்டு கிணத்துல அழுற மாதிரி அழுறது ஓகே கிணத்துல அழுற மாதிரி அழுறது ஓகே அள்ளையே ஒலிசிஞ்சிக்க வேண்டியது அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்கட்டாக்கா இந்த வாலி உள்ள கையை விட்டு ஒலிசிறாங்க வாலி உள்ள கையை விட்டு ஒலிசிஞ்சால் அந்த ஒழுக்க கூடாது எப்படி இருந்தாலும் அந்த மார்க்கத்தில் ஒரு அஜத்திட்ட நான் கேட்டேன் இங்கே ஏற்கனவே நான் அஜிரத்தில் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நினச்சேன் ஆனால் இங்கே உள்ள ஒரு அஜித்தரை கேட்டேன் அவங்க சொன்னாங்க சாஃபியாக கல்லில் கூடும் ஹனஃபி மது அப்படி கூடாது அப்படிங்கிறாங்க அதனால் இந்த வாலியில் கையை விட்டு ஒழு செஞ்சுட்டு அப்படியே போயிட்டு அங்கே போய் துணுவ போகிறாங்கல்ல இப்போ துணுவ கூடாமல் போயிடும் அதுக்கு பின்னாடி இமாமத்தும் வைக்கிறாங்க அவங்கள இமாமத்து வைக்கிறவங்கள அந்த சட்டம் தெரியாததுனால நின்று துளுவ வச்சிடறாங்களா அந்த சட்டத்தை தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு மார்க்க சட்டத்தில் கையை விட்டுட்டு அந்த வாலியில் கையை விட்டுட்டோம்டா அந்த வாலி தண்ணி அதுக்கு பிறகு அதில் ஒழு அடுத்த உரு பக்கம் வருதே கூடாது நினைச்சா எல்லாம் வரக்க செய்யணும் அதுக்காக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு இந்த வந்து வீடியோ எடுத்தேன் இந்த இடத்துல இப்போ நைட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு மணி இந்த இடத்துல ரெண்டு மணி வந்து இந்த இடத்துல வீடியோ எடுத்திருக்கேன் இது நல்ல ஒரு அற்புதமான இடம் குடிநீர் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிறதுக்குன்ட்டு சொல்லிட்டு வச்சுருக்காங்க குடிக்கலாம் ஒழு செய்யலாம் எல்லாத்துக்கும் வசதியாக இருக்குது அதே பக்கத்தில் அந்த இடத்துல இருக்குது அந்த இடத்துல அப்படின்னாக்கா ஃபுல்லாக தண்ணி குடிநீருக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது இவங்க அப்துல்லா வழியுள்ள இடத்துலேருந்து நிறையா கராமத்து ஒரு அற்புதங்கள் வெளியாகுது இவங்க சிறு வயசுலேயே இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க அந்த மலையில் உள்ளே போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க அல்லாஹம் அல்லாவே அறிஞ்சவங்க சர்தரத்தை பற்றி தெரியாது நமக்கு சொல்லக்கூடாது அல்லாஹ் மிக அறிஞ்சவன் எல்லாமே பாசிபிள் அஞ்சு வயசில் அவங்க வழியுள்ளா கராமத்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது ரெண்டாவது மூசாலைஸ்வலாம் நினைச்சாங்க மூசாலை இஸ்லாமே நபி ஈசாலை இஸ்வரன் நினைக்கிறேன் அப்போ குழந்த குழந்தை பிறந்தோன்னே பேசுனாங்கல்ல மரியமலை இஸ்வாரத்து பிள்ளையாக இருந்தாங்கல்ல பேசுனாங்க அதனால எவரிதிங் பாசிபிள் எல்லாமே நடக்கக்கூடியது சில நம்புவோம் இஸ்லாம்ங்கிறது ஒரு நம்பிக்கை தான் நம்பிக்கையில் தான் நம்ம எல்லா நம்பி வாழ்கிறோம் சில இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த சட்டம் தான் நான் இதை ரெக்கார்டிங் பண்ணேன் நாங்கள் ஒரு மஜ்லிஸ் நடந்ததுக்காக அதில் உட்காந்துருந்தேன் அவங்களோட உட்காந்துருந்தேன் சரி இந்த இது ரெக்கார்டிங் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்தேன் இதை எடுத்துகிட்டு நாளைக்கு யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுவேன் அதுக்காக எடுத்தேன் இது ஒரு சட்டமும் தெரிஞ்சுக்கணும் மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சட்டத்தையும் சொல்லிவிடுவோம் அதை எடுத்து பப்ளிக் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் நான் ஆல்ரெடி ஒருத்தட்ட சொன்னேன் இப்படி பண்ணுறது மாதிரி செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் பக்கத்தில் உள்ள ஒரு ஆள் இங்கே வந்து சேவை செய்கிறாப்புல அவர்கிட்ட சொல்லி கேட்டேன் அவர் சொல்கிறார் நீங்கள் சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிறது நம்ம வெளியூரில் வந்திருக்கோம் அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க வந்து சொல்ல முடியாது சொன்னால் நீங்கள் யார் ஏன் எங்களுக்கு அப்படிமாங்க அதெல்லாம் தேவையில்லாது மார்க்கத்தை சொல்கிறதுக்குன்னு ஆலிம்கள் இருக்காங்க ஆலிம்கள் சொன்னாங்கன்ட்டா ஓகே மக்கள் ஏற்றுக்குவாங்க இன்ஷால்லாம் ترجیے ابھی اور سٹ تھی ان شاء اللہ واضح پارتمکی نن جزاک اللہ